ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து செம்பருத்தி செடி அப்புறம் வந்து வாழை மரம் இருக்குதுன்னா அதோட வந்து நன்மை தீமைகளை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. உங்கள் வீட்டில் வந்து இதில் வந்து எந்த செடிகளை வந்து நீங்கள் வந்து வளர்க்குறீங்க, செம்பருத்தி செடி வளர்த்தீங்க அப்படின்னா அதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ வந்து நம்ம வந்து இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். செம்பருத்தி செடி வந்து எதுக்கு வந்து வீட்டில் வந்து வளர்க்கணும் அப்படின்னா, செம்பருத்தி செடியை வந்து நம்ம வந்து வளர்க்கும் போது நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து குறைவு இருக்காதாம். செம்பருத்தி செடியில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இந்த செம்பருத்தி செடியை வந்து அதில் வரக்கூடிய அந்த ஒற்றை இதழ் கொண்ட பூ வந்து தங்க புஷ்பம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து பலவிதமான நோய்களையும் வந்து குணப்படுத்துவதற்கு வந்து உதவுமாம். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம வந்து கடவுளுக்கு வந்து பறித்து பூஜைகளுக்கும் வந்து பயன்படுத்தலாம். இந்த செம்பருத்தி பூ செடியை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து முன்பகுதியில் வந்து வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டி, அப்புறம் வந்து காரிய தடைகள், அப்புறம் வந்து யாராச்சும் உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கும் அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. இது வந்து வீட்டோட வாசலின் முன்பகுதியில் வந்து வைக்கக்கூடிய செடி, பின்பகுதியில் வந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு செடிகள் நம்ம வளர்க்கும் போதும் இந்த மாதிரி மகாலட்சுமி தேவிக்கு உகந்த செடிகளை வந்து நம்ம வந்து திசைகள் பார்த்து தான் வளர்க்கணும். அப்படி இல்லாட்டி அந்த செடிகளை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது. ஏதோ ஒரு திசையில் வச்சோம், எனக்கு வந்து அங்கே இடம் வந்து காலியாக இருக்குது, அதனால நான் வச்சுட்டேன், அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லக்கூடாதாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய விதமான பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு வந்து பழைய புராணங்கள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து இந்த செம்பருத்தி செடியை வந்து நம்ம வந்து இப்போ வீட்டோட முன்பகுதியில் வச்சுருக்கோம் அப்படின்னா உங்கள் வீட்டை பார்த்து இப்போ யாராச்சும் ஏப்பா என்ன பெரிய வீடு போட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து மனசார வந்து ஏங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏக்கங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டிகளாக வந்து கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண் பெயர்களை வந்து குறைப்பதற்கு இந்த செம்பருத்தி செடி வந்து மிகவும் வந்து உதவியாக இருக்குமா. ஸோ அதனால் வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த செம்பருத்தி பூச்செடி வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் வீட்டோட முன் வாசல் தலைவாசல் பகுதியில் வந்து இதை வந்து வைக்கணுமா. அப்போ வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து நம்மளுக்கு வந்து அந்த எதிர்மறை சக்திகளை வந்து ஈர்த்து நேர்மறையான எண்ணங்களை மட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வருமா. அதே மாதிரி இந்த ஒற்றைப்படை கொண்ட இந்த செம்பருத்தி பூவை வந்து சிவப்பு நிற செம்பருத்தி பூ, அதுவும் அந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப கடன் பிரச்சனையாக வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, தீர்க்கவே முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி பூ, இந்த சிவப்பு நிற செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் வந்து பறித்து என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இந்த செம்பருத்தி பூவை எடுத்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தேவிக்கு வந்து பூஜைகளுக்காக பயன்படுத்தி உங்களோட கடன் பிரச்சனையும் சொல்லி வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீருமா. இந்த மாதிரி ஒரு பரிகாரமும் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து தீர்க்க முடியாத கடன்கள் வந்து நிறைய இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸை வந்து இது வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூவோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா அடர் சிவப்பு நிறம். இது வந்து தைரியத்தை குறிக்கக்கூடிய நிறம். இந்த செம்பருத்தி பூ வந்து எவ்வளவு ஒரு அருமையான பூவாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம வந்து வளர்க்கும் போது இந்த செம்பருத்தி பூவில் இருந்து வரக்கூடிய அந்த வாசம் கூட நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மகாலட்சுமி தேவியை வந்து ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ உங்கள் வீட்டில் வந்து செம்பருத்தி பூ செடியை வந்து எந்த திசையில் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி செடியை வந்து கிழக்கு திசை பார்த்து நம்ம வந்து வச்சுட்டு வரணும். இந்த கிழக்கு திசை வந்து யாருக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து இந்த சூரிய பகவான் வந்து அவங்களோட ஜாதகத்தில் வந்து ரொம்பவும் என்ன சொல்கிறது பிரச்சனையாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஜாதகம் கேட்டுட்டு நீங்கள் வந்து கிழக்கு திசையில் வந்து இந்த செம்பருத்தி செடியை வந்து வைத்து வளர்த்து வரலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த திருமண தடை, அப்புறம் வந்து செவ்வாய் தோஷம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து செம்பருத்தி பூச்செடியை வந்து வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த நிறைய பேருக்கு வந்து பகைவர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி செடியை வந்து பரிசாக கொடுக்கும்போது உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த பகை வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வேணா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூக்கள் வந்து ஆஞ்சநேயர் சாமிக்கும் வந்து ரொம்பவும் பிடித்தமான ஒரு மலராம். இது வந்து நம்ம வீட்டு முன் வாசல்லையும் வந்து வைக்கலாம். அதே மாதிரி வைக்கக்கூடிய இடம் வந்து ஜன்னல் அருகாமையில் இருந்தது அப்படின்னா இன்னும் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வடக்கு திசையை வந்து இதை வந்து சூஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வந்து குறைச்சி நேர்மறையான ஆற்றல்களை வந்து இது வந்து கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்ததாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம். ஒரு சில பேர் வீட்டில் வந்து இந்த வாழை மரங்களை வந்து வளர்த்துட்டு வருவாங்க. இந்த வாழை மரம் வந்து நம்ம வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்? சாப்பிட்றதுக்கு, அப்புறம் வந்து திருமண விசேஷங்களில் வந்து சாப்பாடு சம்மந்தமாக, அப்புறம் வந்து பூஜைகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அதிகப்படியாக வாழை இலைகளை வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த வாழை இலைகள் வந்து நம்ம வந்து வாழை மரம் வீட்டில் இருக்கும்போது அந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக போகாது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அது தண்டில் இருந்து அந்த இலை வரைக்கும் எல்லாமே வந்து உபயோகமாக தான் இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் கூட இந்த கல் பிரச்சனைக்கு வந்து அந்த வாழை மரத்தை வெட்டி அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து குடிச்சிட்டு வரும்போது கல் பிரச்சனை கூட சரியாகும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். தொடர்ந்து வந்து நம்ம வந்து அது பண்ணிட்டு வரும்போது அந்த பிரச்சனையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த வாழை மரத்தை வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து இடம் இல்லாட்டியும் இப்போ முன்பக்கம் முத்தம் சைடில் வந்து இடம் இருந்தது அப்படின்னா வீட்டு வாசல் முன்னாடி வந்து இந்த வாழை மரத்தை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாதாங்க. இதுதான் வந்து இந்த வாழை மரத்தை வைக்கிறவங்க வந்து செய்யக்கூடிய முதல் தவறு. அப்படி வந்து செய்யும்போது இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி தேவி வர்றது, அப்புறம் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து தடைப்படுத்தி விடுமா. அதனால வந்து இந்த வாழை மரத்தை வந்து நம்ம வீட்டின் முன்பகுதியில் வந்து வைக்கவே கூடாதாம். அதே மாதிரி அடுத்து வந்து இந்த வாழை மரம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து குப்பைகள் வந்து கொட்டக்கூடாதான். நிறைய பேர் வந்து இந்த சிங்கில் இருந்து பாத்திரங்கள் வர தண்ணி, துணி துவைக்கிற தண்ணி இந்த மாதிரிலாம் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து விடும்போது அது வந்து அப்படி வந்து பண்ணக்கூடாதான். இந்த வாழை மரம் நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னால அந்த இடம் வந்து ரொம்பவும் சுத்தமாக நம்ம வந்து பராமரிக்கணுமா. ஸோ அதனால வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்தது அப்படின்னா அந்த அழுக்கு தண்ணி ஊற்றுறது, அப்புறம் வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டு, இந்த குப்பைகள், காய்கறி வேஸ்ட்னாலும் உரம்னு வந்து சில பேர் வந்து போடுவாங்க. நிறைய பேர் வந்து வந்து குப்பைகள்லாம் வந்து கொண்டு வந்து கொட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கொட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழை மரத்தை வந்து எந்த பகுதியில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி இந்த சைடெல்லாம் வந்து வைக்கவே கூடாதாங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி லட்சுமி தேவி வந்து வீட்டுக்குள்ளே வர்றதை வந்து இது வந்து தடை பண்ணுமா. ஸோ அதனால் வந்து இதை வந்து அந்த பகுதியில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுமா. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து இடம் இல்லாட்டி வந்து இருக்கிற இடத்துல வந்து ஒரு சில செடிகளை வந்து வளர்ப்பாங்க. அது வந்து தெரியாமல் நம்ம வந்து வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து வாஸ்து சாஸ்திரப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் வருமா. ஸோ அதனால தான் வந்து எதையுமே பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, தெரியாமல் பண்ணாதீங்க. இந்த வாழை மரத்தில் வந்து எந்த திசையில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட பின்புறம் வடகிழக்கு பகுதியில் வந்து வைக்கலாம். அப்படி வடகிழக்கு பகுதியில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா கிழக்கு பகுதியில் இடம் இருந்துச்சு அப்படின்னா வைங்க. மற்ற மாதிரி இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வைக்காதீங்க. அதே மாதிரி வாழை இலையிலையும் வாழை மரத்துலேயும் சரி வேறு எந்த செடிகளையும் சரி இலைகள் வந்து காஞ்சி போயிருந்தது அப்படின்னா உடனே வந்து அகற்றிருங்க. அப்படி வந்து நம்ம வந்து விடவே கூடாது. இந்த வாழை மரம் வந்து குரு பகவானுக்கு வந்து தொடர்புடையதுனால நீங்கள் வந்து இதை வந்து சுத்தமாக பராமரிக்கணும். ஸோ இந்த ரெண்டு செடிகளில் வந்து செடியும் இந்த ஒரு செடியும் இந்த மரத்துலையும் வந்து எந்த lucky plant வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்குதுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.